Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க இருக்கோம். என்ன அப்படின்னா, ரீசன்ட் டேஸாக வாழை அப்படிங்கிற படம் வந்து நிறைய தேட்டரில் ஓடிட்டுருக்கு. யாரெல்லாம் அந்த படத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் பார்க்காதவங்களுக்கான ஒரு சின்ன ரிவ்யூவாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஓகே, இந்த படத்தோட மெயின் தீம் என்ன அப்படின்னா, ஒரு சிறுவன், ஒரு எட்டாவது படிக்கக்கூடிய ஒரு சிறுவன், அவனால் வந்து அவனோட குடும்ப கஷ்டத்தினால ஒரு பிடி சாதத்தை நேரத்துக்கு சாப்பிட முடியல. அவனுக்கு நிறைய பசிக்குது, ரொம்ப பசிக்குது, பசியில் துவண்டு போகிறான். ஆனால் அவனால் ஒரு பிடி சாதம் வந்து சாப்பிட முடியல. சாப்பிட விடாததுக்கு காரணம் அவங்க அம்மாவாகவே இருந்துடுறாங்க. அந்த நேரத்தில் அவங்க அம்மாவையும் வந்து நம்ம குறை சொல்லவும் முடியாது. ஏன்னா அந்த குடும்ப சூழ்நிலையினால அவங்க வந்து அந்த மாதிரி பண்ணிடுறாங்க. அந் பசிக்கிற நேரத்தில் அந்த பிள்ளையால் சாப்பிட முடியலை அப்படிங்கிறது தான் மெயின் தீமாக இருக்குது எனக்கு புரிஞ்சதுலேயே இந்த படத்தில். இன்னொரு விஷயம் என்னென்னா, பேய்கள் அப்படிங்கிறதும் வந்து உண்மைதான். பேய்களோட நடமாட்டம் இருக்குது, பேய்கள் வந்து நிறைய உயிர்களை வந்து சாகடிக்கும் அப்படிங்கிறதையும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் என்ன அப்படின்னா, சின்ன வயசில் என எனக்கு பார்த்திங்கன்னா இந்த வாழை அப்படிங்கிற இந்த படத்தை பார்த்த உடனே அதோட ஸ்டார்டிங்லேயே பேக்கை தூக்கிட்டு அவன் நடந்து போவான் ஸ்கூலுக்கு. அந்த லொக்கேஷன், அவன் நடந்து போகிறது, இதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் சின்ன வயசில் படித்த ஞாபகம் தான் எங்களுக்கு வந்தது. அந்த பத்து ரூபா பை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பை, அப்புறம் ஒயர் கூடை, ஒயரில் பின்னி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த கூடையிலலாம் வந்து புக்ஸை எடுத்துக்கிட்டு ஸ்கூலுக்கு போகிறது, இதெல்லாம் பார்க்கும்போது என்னோடய சின்ன வயசையே நான் திரும்பி பார்த்த மாதிரி இருந்தது. அவ்வளோ வந்து சூப்பராக இருந்தது படம். ஃபஸ்ட் ஆஃப் வரைக்குமே நல்ல ஒரு காமெடியாகவே இருந்தது. அந்த சின்ன பிள்ளைங்களை வச்சு நல்ல காமெடியாக இருந்தது. ரொம்ப நல்லா இருக்குது படம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்களை அந்த படத்தை கண்டிப்பாக பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆதங்கம். ஏன்னா இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கு வறுமை அப்படின்னா என்னன்னே தெரியல. எல்லா பேரண்ட்ஸுமே வந்து நம்ம பிள்ளைங்க வந்து நல்லா இருக்கணும், நம்மளை விட நல்லா இருக்கணும், நம்ம பட்ட கஷ்டம் படக்கூடாது அப்படின்னு தான் வந்து வளர்க்குறாங்களே ஒழிய, அதனால் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு அந்த வறுமை வந்து தெரியாமல் போகுது. இந்த படம் வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லா பிள்ளைகளுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எடுத்துக்காட்டுக்கு எப்பவுமே என் பையன் என்ன பண்ணுவான், ஏதாவது ஒரு சாப்பாடு வேணும் அப்படின்னாலும் அம்மா தொட்டுக்க கொடு தொட்டுக்க கொடுன்னு கேட்பான். அவன் அந்த படத்தில் அந்த பையன், அந்த எட்டாவது படிக்கக்கூடிய அந்த சிறுவன், அவன் சாப்பிட முடியாமல் தவிச்ச தவிப்பு அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள்லாம் அழுதோம் பாருங்கள். அதெல்லாம் என் பையன் பக்கத்துலேயே இருந்து அவனும் தானே பார்த்துட்டு இருந்தான் படம் பார்த்து படத்தையும் பார்த்தான், நாங்கள் அழுததையும் பார்த்தான். அவன் இப்போ என்ன செஞ்சான் அப்படின்னா, அவனுக்கு ரொம்ப பசியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கேட்டான். தயிர் தாண்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அது அதே அவன் என்ன பண்ணான்னா, சரிம்மா போடுமா அப்படின்னு சொன்னான். நான் போட்டு கொடுத்தேன். தொட்டுக்கிறதுக்கு அப்படின்ற வார்த்தையே என் பிள்ளை கேட்கவே இல்லை. அம்மா ஊறுகாய் எடுத்துகிட்டு வா, அம்மா இதை உருளைக்கிழங்கு பொரிச்சு கொடு, இந்த மாதிரிலாம் கேட்பான். ஆனால் வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ரொம்ப பசியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டான். ஏன்டா எப்படிடா கிரிஜித்து எதுவுமே கேட்காம சாப்பிட்டியா, அதிசயமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டால், இல்லைம்மா அந்த படத்தில் பார்த்தியா அந்த அண்ணன் எப்படி சாப்பிட்டாங்க அந்த மாதிரி சாப்பிட்றேன் பாருமா, இங்கே பாருமா அப்படின்னு அவன் சாப்பிட்டு வேற காமிக்கிறான். இது வந்து பிள்ளைங்க நம்மக்கிட்ட எதுவுமே கேட்கல அப்படின்னு சந்தோஷப்படலை நான். அந்த வறுமை அப்படிங்கிறது அவன் மனசில் பதியுது பாருங்க. கஷ்டம் வந்து சாப்பாட்டுக்கு ப சாப்பாட்டுக்காக அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவன் சா அந்த சாப்பாடு அந்த தயிர் உப்பு மட்டும் போட்டு அவன் சாப்பிட்டான் பாருங்க. தண்ணி தயிர் உப்பு போட்டு அவனுக்கு தண்ணி கூட அந்த அளவுக்கு கரெக்டாலாம் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட தெரியாது. நான் தான் எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். ஆனால் அவனே வந்து அன்னைக்கு எல்லாமே பண்ணி சாப்பிட்டான். அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ வறுமை அப்படிங்கிறதே வந்து சின்ன வயசுலேயே நானுமே எனக்கே வந்து வறுமைனா தெரியாமல் தான் நான் வளர்ந்தேன். இப்போ தான் பார்த்தீங்கன்னா பண கஷ்டம்னா என்ன, வறுமைனா என்ன எல்லாமே தெரியுது. இன்னும் அந்த படத்தை பார்க்கும்போது நான் தேம்பி தேம்பி அழுதுட்டேன். அந்த கடைசி சீன்லலாம் ரொம்ப அழுதுட்டேன். அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த வாழை அப்படிங்கிற படம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு படம். முழுசாக எல்லாத்தையுமே வந்து சொல்லவே கூடாது, அது வந்து ஏதாவது பிரச்சனையாயிடும். ஸோ இதெல்லாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு டைரக்ட் பண்ணி அதுக்கு பின்னாடி நிறைய கோ ஆக்ட்ரஸ்லாம் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணி அது வந்து தேட்டரில் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அதெல்லாம் வந்து நம்ம சும்மா அப்படியே காப்பி பண்ணி அதை அதை அந்த விஷயத்தை வந்து நம்ம அப்படியே மைண்டில் ஏற்றிட்டு வந்து நம்ம அப்படியே சொன்னோம் அப்படின்னா அது வந்து பெரிய டிசப்பாயிண்ட் ஆகிடும். எனக்குமே வந்து காப்பிரைட்டு விழுந்துடும் என்னோடய சேனலில். ஸோ அதுக்காக கொஞ்சம் நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே வந்து சூப்பரான ஒரு படம் வாழை அப்படிங்கிறது. சின்ன குழந்தைங்கள கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் பார்க்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் டீச்சராக நடிச்சிருந்தவங்க ரொம்ப பக்காவாக ரொம்ப சூப்பராக வந்து நடிச்சிருப்பாங்க. டீச்சர் அப்படின்னா டீச்சர் தான், ஸ்கூலில் கிளாஸ் மட்டும்தான் எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் ரைஸ் மில்லுக்கெல்லாம் போயிட்டு நெல்லெல்லாம் அரைச்சி கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் டெய்லராக இருப்பாங்க. ஸோ மல்டி டேலண்டடாக இருப்பாங்க. மெயினாக நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் சூ சூஸ் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா சைடில் நம்ம நிறைய விஷயம் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். நிறைய நம்ம ஃபேமிலிக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத வந்து அந்த படத்தில் அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த பிள்ளைகளே வந்து நம்ம மிஸ்ஸு வந்து டெய்லரா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்து அவங்களே கிழிச்சிட்டு செக் பண்ணுவாங்க, ஒரு வேளை டெய்லரா இல்லையா அப்படின்ட்டு செக் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ நல்ல படம், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் போயிட்டு உங்கள் ஃபேமிலியோடு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். படம் பார்த்துட்டு வந்து கூட இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொன்ன விஷயங்கள் கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஓகே இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் Anitha Vijaya subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Okay, bye.